நம்மளை வந்து இந்த தமிழ்நாட்டுல நேர்ந்து விட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில உள்ள பிள்ளைங்களையும் சகோதர சகோதரிகளையும் நேர்ந்து விட்டுருக்காங்க. எதுக்குன்னா எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்னா அவன் கட்டிங் வாங்கிட்டு போயிடுவான். மற்ற கட்சிக்காரெல்லாம் கட்டிங் வாங்கிட்டு போயிடுவான். நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான் அங்கே போய் அதற்கு உண்டான நியாயத்தையும் நீதியையும் கேட்கிறோம். இதற்காக இந்த மக்கள் ஓட்டு போடணுமா இல்லையா? வருவாங்க, வந்தவொடனே 500, 1000, கோட்ரு, கோழி பிரியாணி இதெல்லாம் வாங்கிட்டு ஓட்டு போட்டுறது. ஓட்டை வாங்கிட்டு அவன் போய் கோட்டையில உட்காந்துருவான். அதுக்கப்புறமா எங்களுக்கு வீடு இல்லை, தண்ணி இல்லை, கரண்ட் கட் ஆகுது, விலைவாசி ஏறுது, வரியை சுமத்திட்டீங்க, டபுள் ஆயிருச்சு, போக்குவரத்து இல்லை, சாலை வசதி இல்லை, இப்படி சொல்லிட்டு மக்கள் பூரா அழுகுறாங்க. இதையெல்லாம் வந்து ஏற்கனவே 75 ஆண்டுகள் அவங்க ஆட்சி பண்ணும்போது அவங்க லட்சணம் தெரிஞ்சிருச்சு. 75 ஆண்டு காலமாக சாலை வசதி போடாத இந்த திராவிட மாடல் இனிமேலும் போடும்னு நம்பி ஓட்டு போடுற மக்களை தான் முட்டாள்னு சொல்றோம். இதை வந்து சிந்திக்கணும் மக்கள். நமக்கு குடிக்க தண்ணி இல்லை, கேன்ல விற்கிறான். 75 ஆண்டு காலமா இவருடைய சாதனை இதுதான். மின்சாரம் டபுளுக்கு ட்ரிபிள் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து வீட்டுல விளக்கே போடுற இருட்டுல உட்காந்துருக்காங்க, கரண்ட் பில் ஏறிடும்னு. இதற்கு காரணம் இந்த திராவிட மாடல். கேட்டா பேசிக்குவானுங்க, நாங்க திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். இவனுங்க லட்சணம் ஊரே சிரிப்பா சிரிக்குது. படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, படிக்க நல்ல கல்லூரி இல்லை, பிள்ளைகளை சேர நல்ல பள்ளி இல்லை, நடந்து போக சாலை இல்லை, பஸ் போக நல்ல ரோடு இல்ல, மின்சார வசதி இல்ல, ஒண்ணுமே கொடுக்காத துப்பு கட்ட அரசாங்கம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிக்கிறானுங்க. ஒரு ஒருத்த உடம்ப பாருங்க, நல்லா தின்னு கொழுத்து நல்லா யானை கணக்குல இருக்கானுங்க. நம்ம வீட்டு காசுங்க, நம்ம வரி பணம், நம்மளோட உழைப்பு, நம்மளோட ரத்தத்தை உறிஞ்சி அத்தை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த இரு கட்சியும். அதான் திமுக, திமுக இந்த ரெண்டு கட்சியும் ஒழிக்கணும். எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் உறுதி மொழியாதுதான் தொடர்ச்சி தூரம் எறியற ரெண்டு கட்சியும். இதுக்கு மக்கள் ஒத்துழைக்கணும். மக்கள் படுறதெல்லாம் போதும். எவ்வளவு கஷ்டப்படுறோம். இன்னைக்கு காவல்துறை இருக்குங்க, கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்புணர்வு, 3 வயசுல இருந்து 6 வயசுல இருந்து 60 வயசு கிளவி வரைக்கும் கெடுக்கிறான். எங்க? இதே தமிழ்நாட்டுல. ஆனா என்ன செய்யறாங்க? குற்றவாளிய பிடிக்கிறாங்களா? இல்ல. காரணம், அந்த காவல்துறையும் அந்த கட்சிக்கு அடிமைப்பட்டு அவர்கள் வார்த்தையை மீற முடியாம எந்த கேஸ் எடுக்கிறது இல்லை. இதற்கெல்லாம் காரணம் என்ன? மது. இந்த மது பாருங்க, தெருவுக்கு 10 கடை, தெருவுக்கு 10 கடை.
ஒரு ஊருக்கு ஒரு கிட்டத்தட்ட 1000 கடை இருக்கு. குடிக்காத இளைஞர்கள் தமிழ்நாட்டுல கிடையாதுங்க நிலைமை வந்துருச்சு. மது பத்தாக்கு கஞ்சா யாரு விற்பனை பண்றா? திமுக காரன் கஞ்சா விற்கிறான், ஆதாரம் இருக்கு. கடை யாரு வச்சிருக்கா? அண்ணா திமுக, திமுக, ஆதாரம் இருக்கு. மது ஆலை யாரு வச்சிருக்கா? திமுக காரன், அண்ணா திமுக காரன். இவங்களே வந்து எல்லாத்தையும் வச்சு மக்களுக்கு ஊத்தி கொடுப்பாங்க, கோடி கோடியா சம்பாதிப்பாங்க, தாலி அறுக்கிறாங்க. அக்கா கனிமொழி சொன்னாங்க, எலெக்ஷன் அப்போ 2 லட்சம் பெண்களுக்கு மேல விதவைகள் வந்து விட்டார்கள், தாலி அறுத்துட்டாங்கன்னு. அந்த அக்கா கிட்ட சொல்றேன், அக்கா உங்க அண்ணன் தான் அக்கா தாலி அறுத்தது, தாலி அறுத்தது பூரா உங்க அண்ணன் தான், உங்க அண்ணன் வச்ச கடையில தான். சரியா? இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. கடைசியில இப்போ இங்க ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்னா, இங்கே ஒரு நீர்நிலை ஏற்கனவே அவங்க ஏரியை துட்டு பிளாட்டு போட்டானுங்க, ஆத்த துட்டு பிளாட்டு போட்டானுங்க, குளத்தை துட்டு பிளாட்டு போட்டானுங்க. பிளாட்டா போட்டு தண்ணி ஓட இடம் இல்லாம ஊருக்குள்ள நிக்கிறது தண்ணி. 2 வெள்ளத்தை பார்த்துட்டோம் சென்னையில. இப்ப 3வது வெள்ளம் அடுத்து வரப்போகுது. இதை வராம இருக்கணும்னா என்ன செய்யணும்? நீர்நிலைகளை பாதுகாக்கணும். இதை யாரு செய்யணும்? இந்த துப்பு கட்ட அரசாங்கம் தான் பண்ணணும். இது பண்ணாது. காரணம் விற்கிறவங்க அவங்க தான், காசு கொடுத்து வாங்குறவனும் அவங்க தான், அங்க வீடு கட்டுறவனும் அவனுங்க தான். இவனுங்க செய்ய மாட்டானுங்க. இதுக்கு யாரு செய்யறா? நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் இன்னைக்கு வந்து இந்த போராட்டம் பண்ணுது. இந்த நீர்நிலைய மறிச்சு கம்பெனியை கட்டிட்டான், ஃபேக்டரியை கட்டி அவன் யாரு கட்டியும் கொடுத்துருப்பான். கட்டாயமா அண்ணா திமுக, திமுக அந்த மேல கூட கூட்டணி எல்லாரும் கட்டியும் வாங்கிடுவானுங்க. எவனும் கேட்க மாட்டான், வாயை மூடிக்கிட்டு அப்படியே பொத்திக்கிட்டு போயிடுவானுங்க. நாம் தமிழர் பிள்ளைகள் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டவர்கள். ஒரு ரூபாய் யார்ட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டோம். நாங்க மக்களுக்கானவர்கள், இந்த மக்களுக்கானவர்கள், இந்த நாட்டிற்கானவர்கள். அதனால அந்த ஏரி குளத்தை சுத்துட்டு ஃபேக்டரி கட்டிருக்கேடா, இதை எடு, பொதுமக்களுக்கு அது வந்து உதவக்கூடிய நீர்நிலை அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நம்ம பிள்ளைங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அதை வந்து என்ன சொன்னாங்க? எடுத்துருவாங்க, கட்டடத்தை இடிச்சிருவாங்க அப்படின்னு யார் சொல்றது? அரசாங்க அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதை நம்பி நம்பி எங்க பிள்ளைங்க வந்துட்டாங்க. ஆனா இன்னமும் அந்த தொழிற்சாலையை இடிக்கல. அந்த நீர்நிலை அடுத்த வெள்ளம் வந்தா தண்ணி எங்க ஓடும்? ஊருக்குள்ள வரும், ஊருக்குள்ள வரும். இதை கேட்டா அரசாங்கம் கையூட்டு, எல்லாம் ஊழல், ஊழல், எல்லாரும் ஊழல். யாரு கமிஷன் வாங்கல? கமிஷன் வாங்காத அதிகாரி தமிழ்நாட்டுல கிடையாது. யாரு போனாலும் பேசுவாங்க வெளியில, பெரிய அப்படியே அப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு போறது. அப்படி போய் இதோ வர போய் கேட்டு வர, உள்ள போய் என்னங்க ஏதாச்சும் பார்த்து செய்யுங்க, எதையாச்சும் கொடுத்தீங்கன்னா பேசாம போயிடுறாங்க. நாம் தமிழர் பிள்ளைங்க தொல்லை தாங்க முடியல. நம்ம விட்டோம்னா அவனுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவானுங்க, போராட்டம் பண்ணுவானுங்க, கருப்பு சட்டையை போட்டு கருப்பு கொடி ஏந்துவானுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா கம்பெனி வாசல்ல வந்து உட்காந்துறாங்க. அவங்க தொல்லை தாங்க முடியல, எதையாச்சும் சொல்லி சமாளிச்சிடறாங்க. அவன் கொடுப்பான் ஒரு அமௌண்ட், அதை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நேரம் தம்பி சொல்லிட்டேன், தம்பி தைரியமா போங்க, அண்ணன் இருக்க, அண்ணன் இருக்க, நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுறேன். முடிச்சிருவாங்க. இந்த திருட்டு பசங்களை எங்களுக்கு தெரியும். காரணம் எங்களால நேரடியா மோத முடியாத காரணம் எங்களால அதிகாரம் இல்ல, அதிகாரம் இல்ல. அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? திருடங்கிட்ட இருக்கு, ஊழல்வாதி கிட்ட இருக்கு, கஞ்சா விற்கிறவன்ட்ட இருக்கு, சாராயம் விற்கிறவன்ட்ட இருக்கு, பெண்கள் தாலி இருக்கிறவன்ட்ட இருக்கு. இது மாறணும், இது மாறணும். யாரு மாத்துவா? மக்கள் மாத்தணும். மக்கள் நினைச்சு பார்க்கணும். இந்த மக்களுக்கான அரசியலை கொண்டு வரணும், மக்களுக்கான ஆட்சியை கொண்டு வரணும். அதை செய்யாம 1000, 2000, 500, ஒரு 5 கிலோ அரிசி, கோட்டை, கோழி பிரியாணி இதெல்லாம் வாங்கிட்டு ஓட்டு போட்டா இந்த நாடு இப்படிதான் ஆகும். இதை மாத்தணும். இதை மாத்துறதுக்கு தான் நாம் தமிழர் பிள்ளைங்க ஒரு ஒரு நாளும் கத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு ஒரு நாளும் கத்திக்கிட்டு இருக்கோம். பாருங்க, எங்களுக்கு வந்து இடம் தர மாட்டாங்க, பந்தல் போட இடம் தர மாட்டாங்க, கொடி நட இடம் தர மாட்டாங்க. இவனுங்க என்ன, இவனோட வேலை என்ன? இதை ஆக்கிரமிப்பை இடிக்க மாட்டான்ல. ஆனா ஒரு கோயில் வாசல்ல ஒரு ஏழை ஒரு பெண்மணி, அது வந்து கை கால் முடியாத பெண்மணி, சின்ன பழக்கடை வச்சிருக்கு. நேர்ந்து போறாங்க, புல்டோசரை கொண்டு வச்சு இடிக்கிறான், இடிச்சு லாரியில அள்ளுறான். அந்த அம்மா காலை புடிச்சிட்டு கதறுது, கொஞ்சம் கூட கண்டுக்கல. ஏன்? அவன் ஏழை, அவன் ஏழை, அதனால அந்த கட்டடத்தை இடிக்கிறான். வீடு கேட்டாக்க ஏதோ புறம்போக்குல இருக்கு, இது வந்து கார்பரேஷனுக்கு உட்பட்டது, வீட்டை இடிக்கிறான், பொதுமக்களை ரோட்ல விடுறான். இதையெல்லாம் செய்ய முடியல இந்த அரசாங்கத்தால். திருட்டு பயல்களை ஏன் உள்ள வச்சிருக்கான்? காசு வாங்கிடுறான். அவனுக்கு யாரெல்லாம் காசு கொடுக்குறானோ அவனுக்கு எல்லாம் வந்து ஒத்துவிடும். எவன் 5 லட்சம் கொடுத்தா அவனுக்கு ஒரு கும்பிடு, 10 லட்சம் கொடுத்தா குனிஞ்சு கும்பிடு, ஒரு 20 லட்சம் கொடுத்தா குப்புற வந்துருவான். பணத்துக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கும் இந்த திருட்டு கட்சிகளை ஒழிக்கணும், இந்த திருட்டு கட்சிகளை ஒழிக்கணும். இவன் வந்து பேசுவாங்க, நாங்க வந்தா சாராயத்தை ஒழிச்சிருவோம், நாங்க வந்தா கஞ்சா ஒழிச்சிருவோம், நாங்க வந்தா எங்க ஒழிக்கிறது? இவர் அமெரிக்கா போறாரு, நாடு நாடா சுத்துறதுக்கு தான் ஸ்டாலினுக்கு நேரம் இருக்கு. அவருக்கு சஃபாரி மாத்தணும், சூட்டை போட்டா சூட்டு பண்ணணும். இங்கேருந்து ஒரு மனுஷன் அமெரிக்காவில போய் அவன் அவன் ராக்கெட்டை கண்டுபிடிக்கிறான், பிளைட்டை கண்டுபிடிக்கிறான், என்னென்னத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கான். அந்த அமெரிக்கா நாட்டுல போய் சைக்கிள் ஓட்டி கத்துக்கிறாரு.
சைக்கிள் ஓட்டி, அது சின்ன புள்ள சைக்கிள், அது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் வச்சிருக்கிறான் உள்ள. இவர் ஏறி உக்காந்தாக்கா ரோபோட் மாதிரி சைக்கிள் போய்கிட்டு இருக்கு. இவர் ரோபோட் மாதிரியே உட்காந்துருக்காரு. இவர் சாதனை பண்ணியது இதுதான். பீச்சில் ஓட்டாரு, அதை நம்ம அண்ணன் கழுவி கழுவி ஊத்திட்டாரு. சீமான் அண்ணன் சொன்னாரு, நீ கெட்ட கேட்டுக்கு நீ ஓட்டுற சைக்கிளுக்கு உனக்கு 2000 போலீஸா பாதுகாப்பு, உன்னை எவன் கடத்திட்டு போறான், நீ வயசுக்கு வந்த பொண்ணா நீ இங்க ஓட்டுற சைக்கிளை போய் அமெரிக்காவுல ஓட்டுறாரு. ஒன்னையும் கொண்டு வரல. கேட்டாக்கா தொழில் ஈட்டுறாராம், தொழில்துறை பெருக்கிறாராம், அப்படியே தொழிற்சாலையை கொண்டு வர்றாராம். பெரிய புடுங்கி இவர் அப்படியே புடுங்கி கொண்டாந்து அப்படியே வச்சிருவாரு தமிழ்நாட்டுல. ஏற்கனவே புடுங்கின புடுங்க நாரி போய் கிடக்கு தமிழ்நாடு. இவர் வந்து அங்க போய் புடுங்குறாராம். ஏன்னா வெளி உள்ளூர்ல எல்லாம் புடுங்க மாட்டாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இந்த மாடு வந்து உள்ளூர்ல விலை போவாது, இது வெளிநாட்டுலதான் விலை போகும். ஒன்னா ஒரு டிக்கெட் எடுத்துக்கிறது, விசா எடுத்துக்க வேண்டியது, ஒரு கூட்டு சூட பாடி போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு வணக்கத்தை வச்சுட்டு அப்படியே அதுக்கு ஒரு கைக்கூலி, அப்படியே பெரிய இது இதுக்கு போறாங்க, ராக்கெட்ல விண்வெளிக்கு போற மாதிரி பெரிய பெரிய மாலை, பெரிய பெரிய மாலை போவோம், பெரிய ஆர்ப்பாட்டம் அமெரிக்கா. ஏய், நானே 5 தடவை அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கேன், யாரும் எனக்கு ஒரு மாலை போடல. இவங்க ஒருத்தர் அமெரிக்கா போறாராம், அப்படியே பெரிய பெரிய மாலை, பெரிய அப்படியே சாதிக்க போறாரு சொல்லிட்டு அப்படியே பாராட்டி அனுப்பிச்சாங்க. நேரா போனார் அமெரிக்காவுக்கு. அப்படியே மனைவி கூட நின்று அப்படியே அப்படியே ஜெயம் ரவி மாதிரி போஸ் ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சாரு. ரெண்டாவது போஸ் ரோபோட்டு மாதிரி சைக்கிள் ஓட்டினாரு. அவர் செய்த சாதனை, திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த சாதனை இது ரெண்டு தான். வந்தாரு, தொழிலை ஈட்டிட்டாரு. இப்ப கடைசியா என்ன பண்ணிட்டாங்க, புள்ளக்காரங்க 2700 கோடி செலவுல இவர் வந்து இங்க ரேஸ் விட்டாரு, கார் ரேஸ். அது ஒரு அங்க அப்பா சைக்கிள் ஓட்டுறாரு, இந்த புள்ள வந்து ரேஸ் கார் ஓடுது. நாடு எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இந்த நாடு நாசமா போச்சுங்க. தமிழ்நாடா இது? தமிழ்நாடா இது? மக்கள் ஆட்சியா நடக்குது. அயோக்கிய பையன்கள்லாம் சேர்ந்து அயோக்கிய ஆட்சி பண்றானுங்க, குடிகார ஆட்சி பண்றானுங்க. கஞ்சா குடிக்க போன சேர்ந்து கஞ்சா குடிக்க வைக்கிறாங்க பிள்ளைங்களை, பெண்கள் வந்து கற்பழிக்கிறான். இதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. கேட்டாக்கா கார் ரேஸ், ஒரு புள்ளக்கார கார் ரேஸ் விட்டாரு, ஊரே ஒரு நாள் ஸ்தம்பிச்சு போச்சு, சென்னை முழுக்க ஸ்தம்பிச்சு போச்சு. கார் ரேஸ் விட்டாரு. அவருக்கு வந்து இளைய தளபதி என்ன பண்றாங்கன்னா துணை முதலமைச்சர். துணை முதல்வர். ஏன்னா ரொம்ப காட்டி நட்டுட்டாரு. ரொம்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே உதயநிதி வந்து என்ன உழைப்புங்கிறிய, உழைப்புன்னா கப்பலோட்டுற தமிழ்ல தோத்தரணும் அப்படி ஓட்டிட்டாரு அவரு. ஓட்டு ஓட்டு ஓட்டாரு, எல்லாருக்கும் தெரியும் என்னத்தான் ஓட்டினாருன்னு, நான் சொல்ல வேண்டியதில்லை என் வாயால. அவருக்கு துணை முதல்வர். இவர் வந்து நாட்டுல ஒண்ணுமே பண்றது இல்ல. உட்கார்ந்து இருக்க அவ்வளவு எம்எல்ஏ போய் டேபிள தட்டிக்கிட்டு இருக்காங்க. டேபிள தட்டுறது, நல்லா திங்கிறது, தூங்குறது, அந்த சட்டமன்றத்துல உட்கார்ந்து இருக்கிறது. இப்ப கூட ஒரு ஆளு கேட்டாக்க துணை முதலமைச்சர், இதை ஒரு பதவியை கொடுத்து அப்பா இருப்பாரு, மு கருணாநிதி அவர்கள் இருப்பாரு, அவரை துணை முதலமைச்சர் ஆக்கினார் ஸ்டாலினை. அவர் இருக்காரு இப்ப முதலமைச்சரா, இவர் வந்து ஒரு பிள்ளைய துணை முதலமைச்சர் ஆக்குறாரு. இந்த நாடு என்னங்க, உண்மையிலே தமிழ்நாடுன்னு மாத்திருக்கடா, திராவிட மாடல் நாடுன்னு மாத்திருக்கடா, தமிழ்நாட்டு பேரை தூக்குங்கடா, சென்னையை தூக்குடா, தூக்கிட்டு தமிழ்நாடு இல்லை திராவிட மாடல் நாடுன்னு மாத்துங்கடா. மானம் கெட்ட பயல்களா, நாட்டுக்கு நல்லது செய்யுங்கடா, பிள்ளைங்களுக்கு வேலையை குடுறா, பிள்ளைக்கு கல்வியை குடுறா, நல்ல பள்ளியை குடுறா. கேட்டா அரசாங்க பள்ளி, அரசாங்க பள்ளியில வந்து பாம்பு ஓடுது, மேல தரை பேந்து கீழே ஓடுது, பாத்ரூம் இல்ல, குடிக்க தண்ணியில உங்க லட்சணம். இதுல இந்த வாயில வருது வேற வருது, சொல்ல முடியல. உங்க லட்சணம் இந்த அரசாங்க பள்ளி நாறிக்கிட்டு இருக்கு. பிரைவேட் பள்ளி, தனியார் பள்ளியில தான் போகணும், வேற வழி இல்ல. இந்த பள்ளிக்கூடத்தை சீரமைக்க அது இல்லாம துப்பு இல்லாத துப்பு கட்ட இந்த அரசாங்கம் ஒரு தனியார் மருத்துவமனையை சீரமைக்க துப்பு இல்லாத துப்பு கட்ட அரசாங்கம். இந்த திராவிட மாடல் சாராயத்தை மட்டுமே நம்பி, சாராய கடையை நம்பி தமிழ்நாட்டு மக்களை தினம் தினம் அழித்துக் கொண்டிருக்கும், சாராய ஆலையை நடத்தி கொண்டிருக்கும் இந்த துப்பு கெட்ட மந்திரிகள் எல்லாம் ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு பேர் வந்து திராவிட மாடல். மானங்கெட்ட மாடல், மக்களை சாகடிக்கிற மாடல், இந்த நாட்டை அழிக்கிற மாடல், உங்க மானங்கெட்ட மாடல். நாங்க ஒழிக்காம விட மாட்டோம், உன்னை ஒழிக்காம விட மாட்டோம். 26ல இருக்குடி, இருக்கு வா துணை முதலமைச்சர். ஐயோ அந்த பக்கம் 2 சீட்டு 3 சீட்டுகள்லாம் முட்டி போட்டு கிடக்குறாங்க. நாட உறுப்பினர் பேச்ச மட்டும் பாருங்களா, நாட்டுக்கானவர்கள், நாட்டு மக்களுக்கானவர்கள், இந்த மண்ணுக்கானவர்கள், இந்த மக்களுக்கானவர்கள் சொல்லிட்டு இந்த மண்ணையும் திங்கிறான், மக்களையும் அழிக்கிறான், நாட்டை அழிக்கிறான். இந்த திராவிட மாடல் ஆட்சியை அழித்தே தீருவோம், ஒழித்தே தீருவோம் என்று உறுதி பூண்டு முடிக்கிறேன். நான் தமிழர்.